உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலம் என்ற ஊரை சார்ந்த கவின் என்ற ஒரு இளைஞர் திருநெல்வேலியில் வெட்டி படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்கார். இவர் வந்து பார்த்திங்கன்னா டிசிஎஸ் என்ற மென்பொருள் நிறுவனத்தில் ஒரு லட்ச ரூபா ஒட்டி சம்பளம் வாங்கக்கூடியவர். இவர் ஒரு பெண்ணை விரும்புகிறதாகவும் ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. ஒரு பக்கம் ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறதாகவும் வந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணுடைய சகோதரர் வந்து சும்மா பேச்சுவார்த்தைக்கு வாங்க பேசணும் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் பாளையங்கோட்டை அருகே வந்து பார்த்திங்கன்னா இந்த படுகொலையானது வந்து அரங்கேற்றிருக்கு. இதில் செய்தி ஊடகங்கள்லாம் மீண்டும் ஆவண படுகொலை அது இதுன்னு செய்தி தரப்பில் வந்து போட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் ஆதிக்க சாதி, ஒரு பக்கம் தாழ்த்தப்பட்ட சாதி அப்படின்ற இன்னொரு பக்கம் ஒரு வாரம் போயிட்டுருக்குது. நம்ம அந்த நிகழ்வுக்கு போக முடியல, இங்கே கலா நிலவரத்துக்கு போக முடியல. ஏன்னா நம்ம ஊர் ஊரில் வந்து காப்பு கட்டியிருக்கனால, சாமி சாப்பிட்டு இருக்கனால வர்ற செவ்வாய் புதன் வந்து வியாழன் அந்த மூன்று நாட்கள் வந்து திருவிழா. செவ்வாய் புதன் வியாழன் மூணு நாள் திருவிழாங்கனால இந்த காப்பு தடங்கனால நம்ம இந்த மூணு நாள் வரைக்கும் வெளியில் எந்த இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து கலந்துக்க முடியாது. ஸோ அந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த காணொலி எதற்காண்டி நம்ம பதிவு செய்கிறோம் அப்படின்னா, ரெண்டு விதமாக சொல்லப்படுது. அதாவது அந்த பெண்ணை விரும்பினதாகவும் சொல்லப்படுது, ஒரு இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக பேசுனதாகவும் வந்து சொல்லப்படுது. இதை பொறுத்துக்கொள்ள முடியாத அந்த பெண்ணோட சகோதரர் வந்து பேச்சுவார்த்தைக்கு அழை அழைத்து வந்து கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அப்போ இந்த படுகொலை செய்யப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த குடும்பத்தில் காவல்துறை அதிகாரியாக வந்து அவங்களுடைய தகப்பன் இருக்கிறதாகவும், யார் சுஜித்தோட தகப்பனார் வந்து இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. இப்போ அவங்களையும் கைது செஞ்சதாக வந்து சொல்லப்படுது. அது என்னன்ற ஒன்று முழுமையான தகவல் வரல, அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் நம்ம சொல்ல முடியும். அப்போ இந்த சுஜித்துன்ற இளைஞர் தான் சகோதரியை இன்னொரு சமூகத்தை சார்ந்த வந்து விரும்புகிறான் அப்படின்னு தெரிஞ்சு இந்த மாதிரி படுகொலை அரங்கேறினா வந்து சொல்லப்படுது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது சாதிய படுகொலை அப்படின்னு சொல்வதை தாண்டி இது சாதி வெறியை காட்டிய ஒரு படுகொலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா, உண்மையிலேயே இந்த சுஜித்ன்ற அந்த நபர் தான் பெற்றிருந்தார் அப்படின்னா முத உன் கூட பிறந்த, சரியா? உண்மையிலேயே உன் வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை உன் கௌரவத்தை வந்து சிதைக்குது அப்படின்னா முத உன் பிள்ளையை தான் நீ கண்டிச்சிருக்கணும். எது பண்ணுறதா இருந்தாலும் உன் பிள்ளை, அதாவது உங்கள் வீட்டு பெண்ணை தான் நீ பண்ணியிருக்கணும். அதை விட்டுப்புட்டு ஒரு இன்னொரு சமூகத்தை சார்ந்தவனை அது வெட்டுறது என்பது கோழைத்தனமான பொண்டுகத்தனமான ஒரு வேலை. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ நான் இருக்கேன், என் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா, நான் ஒரு கௌரவமாக இருக்கேன் அப்படின்னா, என் பொண்ணு என்னோடய கௌரவத்தை சீர்குலைக்கும் விதமாக ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவனையோ இல்லை வேற எவரையோ வந்து என்னோடய பேச்சை மீறியோ இல்லைன்னா, ஏன்னா பெற்று வளர்த்துருக்கேன், பெற்று வளர்த்து ஆளாக்கி கொண்டு வரேன்னு வைங்களேன். ஒரு கல்யாணம் ஸ்டேஜ் விளாடும்போது அந்த பெண்ணுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நம்ம முடிக்க வேண்டியது இது. சரி, அந்த பொண்ணு இன்னொரு பையனை விரும்புது அப்படின்னா அவன் எந்த கமிட்டி எதுன்னா எனக்கு ஒப்புனா மட்டும்தான். இல்லையோட என்னை பேச்சை மீறி போகுது அப்படின்னா முதல்ல என் பிள்ளையத்தான் வந்து நான் வந்து கண்டிக்கணும், என் பிள்ளையத்தான் வந்து அடிக்கணும், என் பிள்ளையத்தான் எதாக இருந்தாலும் பண்ணுறேன் தான் செய்யணுமே தவிர்த்து வந்து அந்த பெண் விரும்பின பையனை நான் எதுவும் செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு பொருள் என்னோடய பொருள் அப்படின்னா அதை உடைக்கிறதுக்கோ அதை அழிக்கிறதுக்கோ எனக்கான உரிமை இருக்குது. ஆனால் இன்னொருத்தனோட பொருளை தொடுறதுக்கோ உடைக்கிறதுக்கோ இல்லை அந்த பொருளை வந்து சேதப்படுத்துறதுக்கான அதிகாரமோ அந்த உரிமையோ எனக்கு வந்து கிடையாது. அப்போ நான் இன்னொருத்தனை பொருளோட வந்து அதை உடைக்கிறேன், நான் இன்னொரு பொருளை வந்து அழிக்கிறேன் அப்படின்னா மாதிரி ஒரு மானங்கட்டவே இருக்க முடியாதுன்னு அர்த்தம். அப்போ இப்படித்தான் அந்த குடும்பத்தை சார்ந்த மானங்கட்ட நபர்கள் அந்த இளைஞர்களோட மனசில் எதை விதைச்சான்னு தெரியல. இன்றைக்கி அந்த இளைஞர் ஒரு கொலையை செஞ்சுட்டு சிறைக்குள்ள போயிட்டார். சரிங்களா? அன்னை அடுத்து வரும்போது பெரிய அதற்கு ஒரு சாதி முத்திரை குத்தப்பட்டு அந்த இளைஞர் அடுத்த கட்ட லெவலுக்கு வரப்போகிறாரா என்னன்னு தெரியலை. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஒரு புறம் அவங்க பெத்த தரப்புல இருந்து தான் பொண்ணு என்ன தப்பு பண்ணாலும் அடுத்தவங்க கூட போய் எப்படி இருந்துட்டு வந்தாலும் நாங்கள் வந்து இன்னொரு ஆளை கட்டி வச்சுருவோம், ஆனால் எவன் பழகுனானோ அவனை தான் நான் வெட்டுவேன் அப்படின்னு நினைக்கிற அந்த குடும்பம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொன்று நம்ம சமூகத்தை சார்ந்த இளைஞர்கிட்ட நான் கேட்குறேன், இல்லை இந்த இளைஞர், அதாவது கவின்ற அந்த இளைஞர் வந்து இப்போ இறந்தார் இல்லையா, ஐடிக்கு முடிச்சுட்டு அதுவும் குறிப்பாக இந்த டிசிஎஸ்ன்ற நிறுவனத்தில் வேலை செய்கிறங்கிற பெரிய விஷயம். அது திறமையானவர்கள் தான் உள்ளே போக முடியும், அதுக்குள்ளே வேலைக்கு போகிறது பெரிய விஷயம்னே வைங்களேன். அதில் நீங்கள் போன அந்த இளைஞர் இந்த மாதிரி மற்ற இளைஞருக்காண்டி நான் அதை வந்து ஒரு எடுத்துக்காட்டு உதாரணமாக சொல்கிறேன். ஏன் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பெண்ணே இல்லையா? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். காதலிக்கும் போது சாதி தேவைப்படுது இல்லை, ஆனால் வெட்டி படுகொலை செய்யப்படும் போது மட்டும் நான் இந்த சாதி அந்த பொண்ணு அந்த சாதின்னு என்னத்துக்கு தூக்கி பிடிச்சிட்டு தொங்கணும்? ஆ, அவன் ஆதிக்க சாதி, இவன் தாழ்த்தப்பட்ட சாதி, என்னத்துக்கு இதை பேசணும்? காதலிக்கும் போது சாதி தேவையில்ல, கல்யாணம் முடிக்கும் போது சாதி தேவையில்ல, ஆனால் வெட்டி படுகொலை படும் போது மட்டும் இவன் இந்த சாதி, பொண்ணு இந்த சாதி, என்னையா லாஜிக்கு? ஆ, உன் சமூகத்தில் எத்தனையோ படித்த புள்ள இருக்கும், உனக்கான அதே இடத்துல ஒரு லட்ச ரூபா மாதம் சம்பளம் வாங்குற உனக்கான பெண் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் ஒரு பெண்ணோட அல்ல. ஆ, யோசிச்சு பாருங்க. அதை பார்க்கும்போதே பதைக்குது. அந்த ஒரு லட்ச ரூபா அந்த தம்பி சம்பளம் வாங்குறாப்புலன்னா ஒரு ஐடி நிறுவனத்தில் அந்த பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த பெற்றவர் வந்து ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, நாங்களும் சாதாரண ச ஆட்கள் கிடையாது, நாங்களும் வசதி வாய்ப்பில் எல்லாமே இருக்கிறோம், ஆனால் சாதியின் அடிப்படையில் தான் அந்த படுகொலை நடந்துருச்சு அப்படின்னு அந்த அப்பா வந்து பேசுனதை பார்க்குறோம். அந்த
அவங்க வீட்டில் எதிர்ப்பு இருந்திருக்கா எங்களுக்கு தெரியாது. என் பையனை அங்கே ஆஸ்பத்திரி வர வச்சு அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவன் தம்பி, என் பையனை வந்து மிளகா பொடியை தூவி ஓட ஓட வெட்டியிருக்காங்க. நாங்களும் அவங்களோட சாதாரண குடும்பம் கிடையாது, நாங்களும் பெரிய குடும்பம். இது ஜாதி ரீதியில் என் பையனை வந்து இந்த மாதிரி சொல்ல போட்டான். இது நடவடிக்கை எனக்கு சரியாக இல்லைன்னா நான் வந்து சமுதாயத்தை திரட்டி நான் பெரிய போராட்டத்தை உண்டு கட்டிட்டு இருப்பேன். அதை வரைக்கும் என் பிள்ளை உடலை வாங்க மாட்டேன்.
எங்கள் தலைவர் பேர் வாரன் இருக்காங்க. நல்லா படிக்கிற பையன், ஒரு லட்ச ரூபா சம்பளங்கிற பையன், எந்த குறையும் இல்லை அவனுக்கு. நாங்களும் ஒரு கௌரவமான குடும்பத்தை சார்ந்தவங்க. இது திட்டமிட்டா என் அம்மா அப்பாவும் சேர்ந்து சதி செஞ்சு என் பையனை கொன்னுட்டாங்க. இது காவல்துறை காப்பாற்ற காவல்துறை அவங்களுக்கு தான் அது வந்து எங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேறன்னு சொல்ல மாட்டேங்குது. அதனால் எனக்கு சரியான நீதி கிடைக்கணும். இல்லைன்னா என்னுடைய போராட்டம் தொடரும். என் பையனை நான் வாங்க மாட்டோம். எங்கள் நடவடிக்கை வேறு மாதிரி தான் இருக்கும். அதான் தமிழ்நாடு ஃபுல்லாக இதை நான் கொண்டு போவேன். அந்த பிரச்சனையை சட்டசபை முடிய கொண்டு போவேன், பாராளுமன்றத்தை கொண்டு போவேன். இது இது வரைக்கும் ஆணவ கொலை திருநெல்வேலியில் ஒரு முந்நூறு கொலையாக விழுந்திருக்கும். எதுக்குமே நியாயம் கிடைக்கல. பிசிஆர்னு போடுதாங்க. எந்த ஒரு இவங்களுமே அந்த அவங்க அந்த சமுதாயத்துக்கு தண்டனையே கிடைக்கல. அவங்க அசால்ட்டாக நல்லா அவங்க இதில் வேறு, எங்கள் இது வேறு, அவங்க கோணம் வேறு, எங்கள் கோணம் வேறு. நாங்கள் படிக்கிற குடும்பம் விவசாய குடும்பம். அவங்க வந்து கூலிப்படை அந்த படைக்கு தான் போவாங்க. இந்த மாதிரி கொலையில் தான் ஜாதி ரீதியில் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் என் பையனும் நூறோட நூற்றி ஒரு பையன் பண்ணி கொண்டிருக்காங்க. எங்களுக்கு வந்து அவன் அம்மா அப்பா அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணணும். எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். அது வரைக்கும் என் பையன் உடலை வாங்க மாட்டோம்.
அந்த அப்பா என்ன சொல்லியிருந்துருக்கணும், வேறு சாதி பெண்ணு வேணாம்ப்பான்னு அந்த பிள்ளைக்கு சொல்லியிருந்துருக்கணும். சொல்லப்போனால் நம்ம சமூகத்தில் எத்தனை பெண்ணு இருக்குப்பா, அவங்க தொடர்ந்து அந்த அப்பா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருநெல்வேலியில் எத்தனை ஆவண படுகொலை நடந்திருக்குங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு உங்கள் பையன் இன்னொரு சமூகத்தை ஒரு பெண்ணை விரும்புகிறேன் அப்படின்னு தெரிஞ்சோன்னே எதற்கு நீங்கள் வந்து இதை ஆதரிச்சிங்களா, இல்லை நீங்கள் கண்டிக்க தவறிட்டீங்களான்னு எனக்கு ரொம்ப ம மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம சமூகம் வந்து பொருளாதாரத்தில் மேலோங்கி வரணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் பொருளாதாரத்தில் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் இப்படி வந்து அழிஞ்சு போய் நிற்கிதுங்கிற எங்களுக்கு ஒரு வேதனை, வேற ஒன்றுமே கிடையாது. ஆ இது இப்போ மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக இருக்குது. மிஞ்சி போனால் என்ன செய்யும் காவல்துறை நீங்கள் நினைக்கிறீங்க? ஆ அவங்க பெற்றவங்களை கைது பண்ண சொல்றீங்களா? கைது பண்ணும். அந்த அந்த பையனை வந்து கைது, அவர் போய் சரண்டர் அடிச்சிட்டார். அதாவது எப்படின்னா, தான் கூட பிறந்த சகோதரி இன்னொருத்தன் கூட பழகிட்டு கண்ட மாதிரி தெரியுது. கூட பிறந்த சகோதரியை அடிக்கவோ கண்டிக்கவோ துப்புள்ளாத நாய் இன்னொருத்தனை அடுத்தவனை போய் பண்ணுது. என்ன அப்போ இதில் என்ன இதில் என்ன ஆண்மைத்தனம்ன்றது எனக்கு ஒன்றுமே புரியலை. உன் வீட்டில் இருக்க பிள்ளைய கண்டிக்க உனக்கு துப்பு இல்லை, நீ அடுத்த சாதிக்காரனோட ஆளை வந்து போய் வெட்டுற அப்படின்னா இது ஒரு கேவலமாக இல்லை, அசிங்கமாக இல்லை? இதில் அவங்க பெத்தவங்களோட சப்போர்ட்டாக நீங்களே என்ன ஜென்மம்? ஆ அசிங்கமாக அருவருப்பாக இருக்குது இந்த விஷயத்தை கேட்கும்போது. முத ஓம் புள்ள தப்பு பண்ணியிருக்கு, ஓம் புள்ளைய கண்டி, என்ன நல்லதோ கெட்டதோ ஓம் புள்ளே நீ எதாக இருந்தாலும் பண்ணு, அதுக்கப்புறம் நீ மற்றவனா போ. ஆ அப்படி பண்ணுறதோ உன் பெத்த பிள்ளை உன் பொம்பளை பிள்ளையும்ல நீ இதே மாதிரி செஞ்சுருக்கணும். உன் பெத்த பிள்ளை மட்டும் உனக்கு முக்கியம், அடுத்த ஆள்லாம் பரவாயில்ல. நீ அந்த பிள்ளை என்ன ஒன்று இவர் இவன் இந்த தம்பி கவினை நினச்சி எத்தனை ஒரு வருஷம் இருக்குமா, ரெண்டு வருஷம் இருக்குமா, அப்புறம் பார்த்தா வீட்டில் யார் மாப்பிள்ளை வைக்கிறாங்களோ அவங்கள பார்த்துட்டு குடும்பம் நடத்திட்டு நல்லா பிள்ளை குட்டியை பெற்றுக்கிட்டு ஜாலியாக ஜாலியாக தெரியும். ஆனால் இன்னைக்கு செத்தவங்க கூடவே இப்படி போச்சு.
இப்படி தான் உடுமலைப்பேட்டை சங்கரோட நிலமை. ஆ இன்னைக்கு உடுமலைப்பேட்டை சங்கரோட நிலைமை நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அந்த பிள்ளையை நம்பி வந்தான், அவன் செத்து அவன் குடும்பம் இதாகி போச்சு. இப்போ அந்த பிள்ளை வேற ஒரு கல்யாணம் முடிச்சுட்டு திராவிட கொள்கை சித்தாந்த கொள்கைன்னு போயிடுச்சு சந்தோஷமா. சங்கரோட குடும்பத்தையா பார்த்துட்டு இருக்க அந்த பிள்ளை. யோசிச்சு பாருங்க. இதுக்கு தான் நம்ம இளைஞர்கிட்ட சொல்கிறோம், சாதி மறுப்பு திருமணம் நமக்கு தேவை கிடையாது. சாதியை தாண்டி நீங்கள் வந்து திருமணம் முடிச்சா இந்த மாதிரி ஒரு சில சிக்கல் வரத்தான் செய்யும். காதலிக்கும் போது சாதி தேவையில்லை, பழகும் போது சாதி தேவையில்லை, கல்யாணம் முடிக்கும் போது சாதி தேவையில்லை. வெட்டுப்பட்டுட்டா மட்டும் நம்ம இந்த சாதி அவங்க அந்த சாதி, என்னங்க லாஜிக்? எனக்கு ஒன்றுமே புரியலை, வருத்தம் அளிக்குது. இது நான் இந்த கவினுக்காண்டி சொல்ல, இது வரைக்கும் நிறைந்த நிறைய நடந்த படுகொலை வச்சு சொல்கிறேன். அது நம்ம சமூகமாக இருக்கட்டும், அடுத்த சமூகமாக இருக்கட்டும், தெரியுது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து இப்படி தான் காட்டு மிராண்டித்தனமாக இருக்கான்னு தெரியுது. அப்புறம் ஏன் நீ அந்த இடத்துக்கு போகிற? புரியுதா நான் சொல்கிற கான்செப்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? நம்ம இளைஞர் தான் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒரு குடும்பம் வந்து அனாதையாக நிற்கிது. உண்மையிலேயே அந்த கவின்ன்ற தம்பி யோசிச்சிருந்தான்னா, சாதினா என்ன சமூகம்னா என்ன தெரிஞ்சிருந்தா இன்றைக்கி அந்த பொண்ணை அவன் தேடி போகணும்னு அவசியம் கிடையாது. இன்றைக்கி அந்த பையனோட உயிர் போயிருக்கும்ன்ற அவசியம் கிடையாது. இந்த கருத்து உண்மையிலேயே அந்த பகுதியில் பார்க்கக்கூடியவங்களுக்கு எரிச்சலை ஊட்டலாம். இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த பையனை வந்து நீங்கள் கண்டிக்க தவறிட்டீங்க. இன்றைக்கி ஆரம்பத்திலே வந்து ஐயா த திருநெல்வேலியில் இவ்வளோ ப ஆவண படுகொலையெல்லாம் நடக்குதுப்பா, நமக்கு அந்த சாதி பொண்ணு தேவையில்லப்பா, நம்ம சமூகத்திலே உனக்கு நல்லா பிடிச்ச பொண்ணை பாருப்பா வைப்பா, நான் அந்த பொண்ணை கட்டி வைக்கிறேன் அப்படின்னு பெத்தவ கண்டிச்சிருக்கணும். அன்றைக்கி விட்டுட்டீங்க. இன்றைக்கி உசுறு போனதுக்கப்புறம் என் புள்ள இப்படி அவங்க அப்படின்னு என்ன பிரயோசனம்? இது அவ்வளோதான். மிஞ்சி போனால் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ அதுக்கப்புறம் இது எல்லாருமே மறந்துடுவான். சிந்திங்க. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞருக்கு நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு சாதி மறுப்பு திருமணம் என்பது நமக்கு தேவை கிடையாது. ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா தெளிவாக ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து நடுக்காவேரியில் இந்த விஷயத்த தம்பி எப்படியோ எடுத்துக்கிறேனோட தெரில, நடுக்காவேரியில் தங்கை கீர்த்தியாவோட அந்த மரணத்துக்கு நீதி எட்ட இங்கே ஒரு போராட்டம் பண்ணும்போது என்கிட்ட ஒரு தம்பி வந்து நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த தம்பி வந்து ஒன்று சொன்னான், அண்ணே நான் இந்த மாதிரி ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்த பெண்ணை வந்து விரும்புகிறேனே, இது சரியானே அப்படின்னு கேட்டான். என்னடா தம்பி காதலிக்கும் போது சாதி இது பண்ணலை, நீங்கள் இவ்வளோ நாள் பழகும்போது தெரியல, இப்போ கடைசியில் கல்யாணம் முடிக்கும் போது வந்து இது சரியாக தவறான்னு என்கிட்ட கேட்கலையாடா தம்பி, என்ன சொல்லணும்னு நீ எதிர்பார்க்குற அப்படின்னு நான் கே கேட்டேன் அந்த தம்பிகிட்ட. அந்த தம்பி ஒரு வார்த்தை சொன்னான், இல்லைண்ணே எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, ஒரு பக்கம் அவங்க அப்பா அம்மா வந்து எதிர்ப்பாக இருக்காங்க, ஆனால் இந்த பிள்ளை என் கூட தான் வாழ்ந்தே ஆகணும்னு சொல்லுது, நம்ம வந்து சாதி ரீதியாக நான் வந்து முழுமையாக நம்ம சாதி ரீதியாக வந்து இருக்கிறேனே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு இருக்கும்போது, ஆனால் அவன் விரும்பக்கூடிய அந்த சாதி இந்த அளவுக்கு கொலை அளவுக்கு போகக்கூடிய சாதி வந்து கிடையாது. ஆனால் இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், தம்பி இன்றைக்கி காதல் திருமணம்ங்கிற ஒரு விஷயத்தை பண்ணிடுறீங்க, இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்லா இருக்கலாம், நாளைக்கே வந்து அவங்க பெற்றவங்களோட எதிர்ப்புகளோட நீங்கள் வந்து கல்யாணம் முடிச்சிருவீங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு தாய் மாமனி யாரையா நீங்கள் காட்டுவீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க தரப்புலேருந்து வரமாட்டாங்க. ஒரு சில பேர் மனம் திருந்தி ஏற்றுக்குவாங்க, ஆனால் ஒரு சில பேர் கடைசி வரைக்கும் அப்படி இருப்பாங்க. சொந்த சமூகத்துக்குள்ளே இந்த சிக்கல்லாம் இருக்குதுயா. நீங்கள் மாட்டு சாதிங்கும் போது இந்த மாதிரி வந்து தாய் மாமன் யாரையா கொண்டாந்து நிப்பாட்டுவீங்க? தாய் மாமன் சீருன்னு யாரையா கொண்டு வருவா? நம்ம சமூகத்திலே அப்படி கொண்டு வந்துடுவீங்களா? வேற ஆளை வந்து என்னதான் இருந்தாலும் தாய் மாமன் கொண்டு வர சீரு ஆயிருமாயா அப்படின்னு கேட்டேன். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் எப்படி வேணாலும் இன்றைக்கி வந்து நீ ஒரு வேறு கேஸ்ட்டை இது பண்ணிடுற, நாளைக்கு ஏதோ ஒரு இதில் லவ் பண்ணும்போதே நிறையா சண்டைகள் போடுறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நிறையா சண்டைகள் நடக்குது. நீ கே லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு வந்துடுற, வீட்டுக்கு வரும்போது ஆரம்பத்தில் ஒரு ஆறு மாத காலங்கள் வந்து அந்த காதலோட வாழ்க்கையை இனிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குழந்தை குட்டின்னு வரும்போது பொருளாதாரத்தை நேக்கி நீங்கள் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. வசதியாக இருக்கியா யாருன்னு கேட்டேன். இல்லைண்ணே, நம்மளே ரொம்ப ஏழ்மையான குடும்பம்னே. நீ ஏழ்மையான குடும்பங்கிற அந்த பிள்ளைய கூப்பிட்டு வரங்கிற, ஏழ்மையான குடும்பத்தில் ஒரு கஷ்டம் நஷ்டம் வரும்போது அந்த பிள்ளை திடீர்னு ஒன்று இந்த இந்த சாதிக்காரனை நம்பி வந்தனால தான் அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த பிள்ளை விடும். நீ என்ன சொல்லுவ? நீ இந்த சாதிக்காரியை உன்னை கட்டினக்கு என் வாழ்க்கை போனது நீ சொல்லுவ. அப்போ அதுக்குள்ளேயே உங்களுக்கு சாதி மொட்டி வந்துடுதா? அந்த பிள்ளை நீ பிறந்த சாதியை சொல்லும்போது உனக்கு கோவம் வரும், நீ வந்து அந்த பிள்ளை பிறந்த சாதி சொல்லும்போது அந்த பிள்ளை கோவம் வரும். அப்போ இதுக்குள்ளே என்ன ஆகும்னா வேறு மாதிரி சிக்கலாக உருவாயிருமியா. ஏன்னா இதே சிக்கலை எங்கள் ஊருக்குள்ள ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் பார்க்குறோம்யா. அவங்க அந்த பொண்ணுங்க படக்கூடிய கஷ்டங்களை பார்க்குறோம். நம்ம சமூகத்தை சார்ந்த பெண்ணு ஒரு வேற ஒரு கேஸ்ட்டுக்காரனை கூப்பிட்டு வந்து அந்த பொண்ணு என்ன கஷ்டப்படுதுன்னு நாங்கள் பார்க்குறோம். அதே போல் வேற ஒரு கேஸ்ட்டுக்கார பொண்ணு நம்ம பையில கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த பொண்ணு என்ன கஷ்டப்படுதுங்கிற நான் பார்க்குறோம். அவனால் பத்து பைசா பிரயோசனம் இல்லை, ஆனால் அவளை கொடுமையில் சந்திக்குதியா, புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னேன். இதுக்கு மீறி முடிவு எடுக்கிறது எடுக்காது ஓவர் இருப்போம். ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லுவேன், உன் காதலுக்கு பெற்றவங்க சம்மதம் அப்படின்னா நீங்கள் உண்மையிலே ரெண்டு பேரும் சின்சியராக லவ் பண்ணுறீங்க அப்படின்னா நீனும் அந்த பெண்ணு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீ பொறுத்துரு. அதே போல் அந்த பொண்ணு உனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் பொறுத்துருங்க. எத்தனை வருஷம்தான் நீங்கள் வந்து உண்மையான காதல்னு இருக்கிறீங்க? நாங்கள் உண்மையான காதல் அப்படின்னு பெற்றவங்களுக்கு புரிய வைங்க ரெண்டு தரப்புலையும். அவங்க மனசு இறங்கி வந்தாங்கன்னா நீங்கள் வந்து சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கங்க. ஆனால் பெற்றவங்க எதிர்ப்போட திருமணம் முடிக்காத தம்பி அப்படின்னு. அதற்கப்புறம் நான் அந்த நிகழ்வெல்லாம் முடிச்சுட்டு இடையில ஒரு பத்து நாள் சென்று பேசும்போது, இல்லைண்ணே அந்த பொண்ணுகிட்ட சொல்லி புரிய வச்சுட்டேனே, ஆனால் இருந்தாலும் வந்து அந்த பிள்ளை இப்படி பேசுது வைக்கிது அப்படின்னா ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் போக போக அதெல்லாம் கொஞ்சம் மனசு மாறிங்க. ஆரம்பத்தில் எல்லோரும் லைஃப்லேயும் அப்படி தான், எல்லாரோட லைஃப்லேயும் நினச்சவங்களோட வாழ்க்கை வந்து யாரோடையும் கை கொடுனது கிடையாது. அதனால் வந்து எல்லார் லைஃபுமே வந்து லவ்வர் என்பது இருக்க தான் செய்வாங்க. ஆனால் அதுவே வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றது வாய்ப்பு இருக்காது. அவங்கவுங்க வேறு கூட நீ இல்லைன்னா செத்துருன்னு சொன்னவங்களாம் எத்தனையோ இருப்பாங்க. ஆனால் அவங்கவுங்க தனித்தனியாக முடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் ஆரம்பத்தில் எல்லாரோட அந்த வயசில் பருவத்தில் வரக்கூடிய எல்லாருக்கும் ஒரு இயல்பு தாயா தம்பி. ஆனால் அதை தாண்டி வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா இது நீங்கள் வந்து லாங் ட்ராவல் வந்து பண்ணணும். ஏன்னா காதல் வந்து ஒரு ரெண்டு வருஷம் பண்ணியிருப்பீங்க, மூணு வருஷம் பண்ணியிருப்பீங்க, மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு வருஷம் பண்ணியிருப்பீங்க. நான்லாம் ஒரு பத்து வருஷம் விரும்பினேன். ஏன்னா சொந்த சமூகத்துக்குள்ளேயே ஒரு சில விஷயங்களால் வந்து நான்லாம் இந்த மாதிரி சூழ்நிலை அமர்ந்து வச்சு, ஆனால் அதுவும் வேறு பக்கம் முடிஞ்சு வச்சு அந்த பொண்ணும் விட்டாச்சு, நானும் இப்படி தனியாக இருக்கிறேன். பொருளாதாரத்திலே இவ்வளோ சிக்கலில் மாறுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வேறு சமூகம் போது நிறைய சிக்கல் இருக்கியா, யோசிச்சு முடிவு எடுத்துக்கியான்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் அந்த தம்பிகிட்டையும் நான் அந்த சம்மந்தமாக டீட்டெயில் வந்து கேட்டுக்கல. ஸோ நான் இதைத்தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நடந்த நிகழ்வுகளை நான் சொல்கிறேன். அதாவது நம்ம சமூகத்தில் இருக்கீங்க, நல்லா படிக்கக்கூடிய இளைஞர்களா நல்லா படிங்க, சரிங்களா? பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களா நல்லா நம்ம வந்து பொருளாதாரத்தை அடுத்து எப்படி மேம்படுத்துகிற அப்படின்னு பாருங்கள். ஐடி நம்ம ஐடிக்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, சரிங்களா? நம்ம இந்த பட்டியலுக்குள்ள கிடக்கிற வரைக்கும் உன்னை வந்து அவன் எஸ்சியாக மட்டும்தான் பார்ப்பான். உன்னை ஒரு தாழ்த்தப்பட்டவனை தான் பார்ப்பான். உன்னோட பண்பாடு என்ன, உன்னோட கலாச்சாரம், உன்னோட வாழ்வியல் என்ன, அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அவன் எஸ்சி. என்னதான் வந்து நம்ம இந்த பட்டியலுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நம்ம உளவியல் ரீதியாக அதில் ஒரு சில அம்மாலாம் சொல்லுது, நாங்கள் தாழ்த்தப்பட்ட சாதிங்கிறனால என் பிள்ளைய வெட்டிட்டாங்களா வச்சுட்டாங்களான்னு ஒரு பாட்டி அம்மாலாம் பேசிட்டுருந்துச்சு. இன்னும் உளவியல் சிக்கல் எந்த அளவுக்கு இருக்குன்ற பாருங்க. ஆனால் அந்த அப்பா தெளிவாக பேசினார். நாங்களும் சாதாரண குடும்பம் கிடையாது, வசதி வாய்ப்பில் இருக்கக்கூடிய குடும்பம் தான், நாங்கள் ஒரு விவசாய குடி, அவங்கள மாதிரி கூலிப்படை கிடையாது அப்படின்ற மாதிரியும் அந்த அப்பா வந்து பேசியிருந்தார். அருமையாக அந்த அப்பா பேசியிருந்தார். இருந்தாலும் இந்த விஷயம் பேசுகிறதுக்கு முன்னாடியே தான் பிள்ளை உசுரோட்டம் இருக்கும்போதே அந்த பொண்ணால் வேணாம்ப்பா, வைக்கானாம்ப்பா, அவங்க குடும்பம் அந்த மாதிரி இருக்குது, அப்போ நம்ம வந்து நம்ம சமூகத்திலே முடிச்சுக்கணும் அன்றைக்கி சொல்லியிருந்தால் இன்றைக்கி தன்னோட பிள்ளையை இழக்காமல் இருந்திருப்பார் அந்த அப்பா. ஸோ அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. ஸோ நம்ம இளைஞர்கள், நம்ம இந்த காணொலியை பார்க்கக்கூடிய இளைஞர்கிட்ட நான் மீண்டும் நான் சொல்கிறேன், முடிஞ்ச மட்டும் நம்ம சமூகத்திலே திருமணம் வந்து முடிங்க, மாற்று சமூகங்கள் வந்து வேணாம். அப்படி மாற்று சமூகத்தில் நீங்கள் வந்து விரும்புகிறீங்க அப்படின்னா பெத்தவர்கள் சம்மதத்தோட பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வேறு கம்யூனிட்டியில் ஒரு பொண்ணை விரும்புகிறீங்க அப்படின்னா அவங்களோட அப்பா அம்மா சம்மதத்தோட கல்யாணம் பண்ணுங்கள், எங்கேயும் சாதி பிரச்சனை வராது. ஆனால் ஒரு குடும்பத்துக்கு, அதாவது பெற்றவங்களோட ஒரு பொண்ணோட குடும்பத்துக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது போன்ற சிக்கல்லாம் இன்றைக்கி இல்லை, இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் நடக்கத்தான் செய்யும். அது மாற்று சமூகம் மட்டும் கிடையாது, சொந்த சமூகங்களே நிறையா இருக்குது. ஒருத்தன் பண வசதி வாய்ப்பு உள்ளவன், பச பணம் இல்லாதவன். அப்படி தான் அணக்கரப்பட்டியில் ரமேஷ்ன்ற ஒரு பையன் படுகொலை செய்யப்பட்டான், சொந்த சமூகத்துக்குள்ளே தான். அவனுக்காண்டி இந்த நம்ம மூவேந்தர் மீடியா சார்பாக நம்ம இங்கே போராட்டம் பண்ண உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க வசதியான குடும்பம், ரமேஷோட குடும்பம் ஏழ்மையான குடும்பம். சொந்த சமூகத்துக்குள்ளே இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது மாற்று சமூகம் போது நிறையா சிக்கல் இருக்கும். அதனால் நம்ம இளைஞர்கள் புரிஞ்சு நடந்துக்கங்க. இனிமேலும் இது போன்ற விஷயத்தில் நம் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து இழந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு ஐடி நிறுவனத்தில் படி வேலை செய்யக்கூடிய ஒரு இளைஞர் என்ன இவரெல்லாம் இன்றைக்கி இருந்திருந்தால் இன்னும் இந்த சமூகத்தில் அவங்க ஊரில் இன்னும் எத்தனையோ பேரை வந்து கொஞ்சம் உருவாக்கி இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கி கல்யாணம் ஆகாமல் முடிஞ்சு வச்சு ஒரு பிள்ளைய பத்து மாதம் பெற்று வளர்த்து ஒரு ஆளாக்கி படிக்க வச்சு கடைசியில் தரிசாக போச்சு. ஒரு பொண்ணுனால எப்படி போச்சுன்ற பாருங்கள். இது நமக்கு ஒரு பாடமாக இருக்கணும், புரிஞ்சுக்கங்க. அதனால தான் நம்ம இளைஞருக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதில் வருத்தப்படுற மாதிரி சில விஷயங்களை வந்து பேசியிருக்கலாம், மனசில் உள்ள வேதனை. ஏன்னா நம்ம இளைஞர்களை இழந்துட்டோம், அடுத்து யாரையும் ஒருத்தரை இழந்துடக்கூடாதுன்ற அடிப்படையில் நான் சொல்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், காதலிக்கும் போது சாதி தேவைப்படுதில்லை, கல்யாணம் முடிக்கும் போது சாதி தேவைப்படுதில்லை, ஆனால் வெட்டி படுகொலை ப செய்யப்படுவது மட்டும் சாதியை கொண்டு வரோம். அதனால் வந்து நம்ம தான் புரிஞ்சு நடந்துக்கணும். இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது வந்து நம்ம இளைஞர்கள் சிந்தித்து செயல்படுங்க. கல்வியில் உங்களோட கவனத்தை செலுத்துங்க. படிக்கக்கூடியவங்க கல்வியில் கவன கவனத்தை செலுத்துங்க. தொழில் செய்யக்கூடியவங்க தொழிலில் கவனத்தை செலுத்துங்க. அந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுங்க. நம்ம சமூக முன்னேற்றம் அடுத்தபடியாக போகும். அதனால் வந்து இந்த சாதி மறுப்பு திருமணம் என்பது என்னை பொறுத்தளவு தவறு என்ற ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி.